ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 வீக்ஸ் ஆகிடுச்சி vlog போட்டு. இன்றைக்கி நான் உங்கள் கூட பௌர்ணமி அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததுமே ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றியாச்சு. இன்னும் ப்ராப்பராக பூஜை ரூம்லாம் எதுவும் செட் பண்ணலை. இருந்தாலும் விளக்கு ஏற்றாமல் இருக்க முடியாது. அதனால் காலையில் எழுந்தது குளிச்சுட்டு விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே தேவையான பொருட்களும் பௌர்ணமிக்கு பிரசாதம் நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அதுக்கு தேவையானது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய ஹோட்டல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன ஹோட்டல்களே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் மோஸ்ட்டாகவே இந்த வீடுகளில் சமைப்பாங்களே அந்த மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும், ப்ரிஃபர் பண்ணுவேன். இது ரொம்ப சின்ன ஒரு ஹோட்டல் தாங்க, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. ஹோட்டலில் சாப்பிட்டா கூட நமக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பாய்சன் டைஜஷன் ஆக மாட்டேங்குது. ஆனால் இங்கே சாப்பிட்டு ஒன்றுமே இல்லை. இப்போ நாங்கள் வந்து அந்த ஹோட்டல் கண்டுபிடிச்சி வச்சுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. வெயில் நல்லா கொளுத்துது, ஒன்றும் முடியல. கொண்டை வந்து போட்டுட்டு தேவையான காய்கறிகள் பௌர்ணமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு நாங்கள் போக ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் பூக்கள் கொடுக்கறது வழக்கமாக வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு உதிரி பூக்கள் எல்லாம் வாங்கிட்டோம். மாலையும் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்தாச்சு. ஈவினிங் போகும்போது மாலை வந்து வாங்கிக்கலாம். இப்போ எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. வீட்டுக்கு போயிட்டு இப்போ ஆரம்பித்தா வந்து கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி இது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெஜிடபிள் ரைஸு இல்லைன்னா வந்து ப்ளெயின் பிரிஞ்சு அது மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக சரி சாம்பார் சாதம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கடவுளை வேண்டிட்டு ஆரம்பித்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம்ங்க. நான் வீட்டில் கூட சாம்பார் சாதம் அந்தளவுக்கு வந்து செஞ்சவே மாட்டேன். வீட்டில் யாருக்கும் அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ சாம்பார் தான் வந்து சாப்பிடுவாங்க வெள்ளை சாதத்து கூட. சரி கடவுளை வேண்டிட்டு ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு நானே தோராயமாக 7 கிலோ அரிசி வந்து போட்டிருந்தேன். அதுக்கு 3 கிலோ துவரம்பருப்பு வந்து போட்டிருந்தேன். நான் எப்போவுமே உதயம் துவரம்பருப்பு, உதயம் பருப்பு வகைகள் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அதே வந்து வாங்கியாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் போல் கூட ஊற போட்டுடலாம் அப்படின்ட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் அதிகமான அளவில் செய்கிறதுனால கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ எல்லாமே நம்ம பிளான் பண்ணி செய்ய ஆரம்பித்தோன்னா கரெக்டாக டைமுக்குள்ளே முடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா அந்த அரிசியும் பருப்பும் தனியாக வேக வச்சு எடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் ஊறினதுக்கப்புறமா வேக வச்சிட்ருக்கேன். சைட் பை சைடு எங்களுக்கும் வந்து மதியத்துக்கு லன்ச்சு வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வீடியோலாம் எடுக்கலை. இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்க வீட்டில் வந்து வெளியில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். ஸோ அங்கேயே காய்கறி கட் பண்ணிக்க, அப்புறம் டேப்பும் இருக்கும், தண்ணியெலாம் நம்ம வெஜிடபிள்லாம் வாஷ் பண்ணிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கும் இடம் வந்து தாராளமாக இருக்கும். பாத்திரங்கள், ஸ்டவ் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போக ஆரம்பித்த உடனே வாங்கிட்டேங்க. பிரசாதம் செய்யறதுக்கு நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்ட்டு எல்லாமே இப்போ அங்கே கொண்டு போய் வச்சாச்சு. காய்கறிகள்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க 2 பேரும் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறமா நான் எப்போ வேலை செஞ்சாலுமே எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நான் இதை செய்யுங்கன்னு சொல்கிறத விட அவங்களே வந்து செய்யட்டுமான்னு கேட்டு பண்ணுவாங்க. அதுவும் கோவிலுக்கு பண்ணணும் அப்படின்னா எல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக வந்துடுவாங்க. அரிசியும் பருப்பும் வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே நம்ம காய்கறிகள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாக வந்து எடுக்கலை.
இப்போ இதுக்கு இன்றைக்கி என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறேன்னா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், முள்ளங்கி, அவரைக்காய், கேரட், பீன்ஸு இதெல்லாம் தான் சேர்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நைட்டே பச்சை பட்டாணி வந்து ஊற போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஃப்ரெஷ் பட்டாணி கிடைக்காது. அதனால் காஞ்சதை வாங்கிட்டு வந்து நாங்கள் நைட்டே அதை வந்து ஊற போட்டுட்டோம். என்னை பொறுத்தவரை வீட்டுக்கு செஞ்சாலும் சரி, மற்றவங்களுக்கு சாப்பிட செஞ்சு கொடுத்தாலும் நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேனோ அதே தான். காய்கறிகள் தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா சமைப்பேன். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு முள்ளங்கி கேரட்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. பாப்பா வந்து நான் முருங்கைக்காய் கட் பண்ணி தரேன்னா, ஸோ நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். அதனால தான் இல்லை என் குழந்தைய கட் பண்ண விட்டேன்னு நினைக்காதீங்க. அவள் ஆசையாக வந்து கேட்டுகிட்டே இருந்தா. அதனால் சரி ஓகே முருங்கைக்காய் மட்டும் பண்ணட்டும், அது கொஞ்சம் வந்து நீட்டாக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அது கொடுத்துருந்தேன். பெரியவ வந்து இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தா. அவளை விட்டுட்டு நாங்கள் மட்டும் இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவள் தூங்கி எழுந்து வந்ததை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். மோஸ்ட்லி நான் ரொம்ப கம்பல் பண்ணுறதில்ல, அவங்களே வந்து செஞ்சாங்க அப்படின்னா ஓகே. ஏன்னா அவங்களுக்குமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த சாட்டர்டே சண்டே தான் அவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க டைம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைட்டிங் ஒர்க்ஸே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் கேசரியும் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து அரிசியும் பருப்பும் வெந்துருச்சு. அதுக்குள்ளே நம்ம கேசரி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துட்டு முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் தான் வதக்குவேன் அப்படின்னா பெரியவ வந்து எழுந்து வந்துட்டா, அவள் தான் வந்து வதக்கிட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்க பின்னாடி வந்து நினச்சி பார்ப்பாங்க, நம்ம அம்மா வந்து இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தாங்க கோயிலுக்கு அப்படின்ட்டு. அவங்களுக்கும் இது மூலயமா ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி அவங்களும் பண்ணணும் அப்படின்னு ஃப்யூச்சரில் விரும்புகிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது ஃபேமிலியாக செய்யும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கடவுள் வந்து நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நினைக்கும் பொழுது எனக்கு எவ்வளோ அந்த வலி இருந்தாலுமே தெரியவே மாட்டேங்குது. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணாலுமே அது உண்மையாகவே ரொம்பவே நல்லா வந்துடுது. ஸோ அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பசங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கிறதுனால செஞ்சுட்டே இருந்தேன். எல்லாமே தாளித்து விட்டுட்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரங்களாமே விளக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து ஓரம் கட்டியாச்சு. இப்போது காய்கறிகள்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வேக வச்சு வச்சுருக்க அரிசி, பருப்பு எல்லாமே அது கூட சேர்த்துக்கலாம். அரிசி, காய்கறிகள், சுண்டல், அதுக்கப்புறம் நெய், பருப்பு இது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 கிலோ கிட்ட வந்துருச்சுங்க. கிளறவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ப்ளைன் பிரியாணிலாம் பண்ணியிருக்கேன்.
செய்கிறதுக்கு கஷ்டம் சொல்ல, ஏன்னா முதல் முறை நான் வந்து இதை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து நான் எப்படி செய்ய ஆரம்பித்தேன்னு எனக்கே தெரியலங்க. அதிகமான அளவுலலாம் சமைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு அளவுலாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் எனக்கு அது வந்து ரொம்பவே பிரமிப்பாக தான் இருக்கும். இது ஒரு சின்ன விஷயந்தான், இருந்தாலுமே அந்த தாயே வந்து நீ பண்ணணும், அப்படி உனக்கு அந்த சக்தியை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு எமோஷ்னலாக ஃபீல் ஆகும். கண்டிப்பாக நான் கொண்டு போகிற பிரசாதம் வந்து அது வந்து ஒரு நாளும் மீந்தது இல்லைங்க, தீந்துரும். பத்தாமையும் இப்போ எவ்வளோ தான் நான் செய்ய ஒவ்வொரு வாட்டியும் நான் அதிகப்படுத்திகிட்டே தான் இருக்கேன். கிலோ வந்து 5 கிலோ, அது மாதிரி 6 கிலோ, 7 அது மாதிரி அதிகப்படுத்திகிட்டே தான் இருக்கேன். ஆனாலும் இன்னுமே வந்து அதிகமாக செய்யணும்னு நான் வந்து விருப்பப்படுறேங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தெய்வம் வந்து எனக்கு அருள் புரியுது அப்படின்ட்டு தான் நான் நம்புவேன். இந்த கோவிலுக்கு போகும்பொழுது லைஃப்பில் ரொம்ப டவுனான ஒரு ஸ்டேஜில் இருந்தோம். எப்பொழுதுமே நம்ம ஒரு தெய்வத்தை வணங்க ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம கஷ்டத்தை தீர்த்துருக்கு, நம்ம போன பிரச்சனை சரியாயிடுச்சு அப்படின்னா அதோடு நம்ம விடக்கூடாதுங்க. நிறைய பேர் அந்த ஒரு தவறை பண்ணுவாங்க. தொடர்ந்து அந்த தெய்வத்துக்குன்னு வரும்போது நமக்கு திரும்பவுமே சூழ்நிலைகள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம செய்கிறத நிறுத்தக்கூடாது. ஏன்னா அதுக்குமே வழிவகுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வமாக தான் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த தடைகள் வந்தாலும் உங்களால் முடிஞ்சதை ஏன்றது ஒரு சின்ன சாக்லேட்னா கூட வாங்கி கொடுத்து அந்த தெய்வத்தை நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு வந்தால் மட்டும் போதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வந்துட்டே வரும், வந்துட்டே இருக்கும். அதனால் அதை நீங்கள் வந்து மனசில் எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாமி கும்பிட்றோம், என்னடா இது லைஃப் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்குன்னு ஒரு நேரம் வரும், நம்ம பண்ண கர்மா இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு விட்டு போகணும். அதுக்காக சில கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சு தாங்க ஆகணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். கண்டிப்பாக தெய்வம் நமக்கு என்ன தேவையோ அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி தான் நான் நம்புவேங்க. அப்புறம் வந்து குழந்தைங்க மூலியமாகவே வந்து அன்றைக்கி பிரசாதம் வந்து கொடுத்ததுல இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஸோ அவங்க 2 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பண்ண ரொம்ப பிடிக்குங்க. அதில் வந்து அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு நான் சமையல் செய்கிறதோடு சரி, இதை பார்த்து ரசிக்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது. பூஜையே ரொம்பவே நல்லா முடிஞ்சதுங்க. அந்த தெய்வத்துக்கு எவ்வளோ பேர் கோயிலுக்கு வந்தாலும் பூக்கள் முதல் கொண்டு, மாலை முதல் கொண்டு, அப்புறம் பிரசாதம் இதெல்லாம் நீங்கள் தான் தரணும் அப்படின்னு அந்த தெய்வம் எங்களை கேட்குது பார்த்தீங்களா. இதை விட பெரிய சந்தோஷமோ பாக்கியமோ எதுவுமே எங்களுக்கு இல்லைங்க. அதே மாதிரி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அம்மா, பேசவே என்னால் முடியல, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.